கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, யாழ் மறை மாவட்டத்திலே இருக்கின்ற பாடசாலைகளின் அதிபர்கள், அதிபர்களாக பணியாற்றுகின்ற குருக்கள், கற்பிக்கின்ற ஆசிரியர்கள், அருட்சகோதரிகள், இப்படியாக நாங்கள் இணைந்து, மாணவர்களாக இணைந்து இன்றைக்கு ஆயர் தின விழாவை அனுசரிக்கின்றோம். ஜூன் மாதம் முதலாம் தேதி நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடிய எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஆயருடைய பெயர் கொண்ட புனித ஜஸ்டினுடைய விழாவை இன்றைக்கு நாங்கள் நினைவு கூறுகின்றோம். புனித JUSTIN ஒரு மறைசாட்சியாக கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவராக இருக்கிறார். அவர் தொண்ணூறு நூறு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே யூதேயாவின் சமாரியா பகுதியிலே கிரேக்க பண்பாட்டு பின்னணியிலே உள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்து உண்மையை தேடி அலைந்து, குறிப்பாக கிரேக்க மெய்யியல் தத்துவங்களை கற்று அவற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை அறிவை இன்றைக்கு பவுலப்போஸ்தலருடைய திருமுகத்திலே நாங்கள் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே வாசிக்க கேட்டது போல உண்மையான ஞானத்தை தேடி அலைந்த ஒரு மனிதனாக வாழ்ந்து நூற்றி முப்பதாவது ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு கிறிஸ்தவனாக மாறினார். ஆண்டவர் இயேசுடைய வாழ்வு, அவருடைய பாடுகள், மரணம், உத்தானம், இந்த மறை உண்மைகளை இந்த கிரேக்க ஞான தத்துவத்தோடு இணைத்து அவர் உண்மையை கண்டு கொண்டார் என்று அவருடைய வரலாறு கூறுகின்றது. நூற்றி அறுபதாம் ஆண்டு அவர் வேத சாட்சியாக ரோமையிலே தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். அதற்கிடையில் பல்வேறு நாடுகளிலே அவர் வேதத்தை, நற்செய்தியை போதித்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய பின்னணியிலே தான் புனித அகஸ்தீனார் தன்னுடைய மெய்யியல் இறையியலை கிறிஸ்தவ வாழ்வை மையப்படுத்தி கட்டி எழுப்பியதாக நாங்கள் வரலாற்றிலே படிக்கின்றோம். உண்மையான ஞானத்தை, உண்மையான அறிவை தேடிய ஒரு மனிதன், இந்த ஞானத்தை கற்கக்கூடிய இடங்களை, பள்ளிகளை நிறுவிய ஒரு மனிதன் புனிதனாக புனித JUSTIN என்று நமக்கு தரப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் கொண்ட எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எங்களுடைய ஆயர் தந்தைக்கு இன்றைக்கு நாங்கள் விழா எடுக்கின்றது மிகவும் பொருத்தமானது. எங்களுடைய ஆயர் தந்தை எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த இலங்கை திருநாடு முழுவதற்குமே தெரியும். அவர் ஒரு கல்விமான், கல்வியாளன். குறிப்பாக எங்களுடைய மறை மாவட்டத்திலே கல்வியை வளர்த்த ஒரு பெருமைக்குரிய ஒரு அற்புதமான ஆயர். அவர் குருவாக இருந்த பொழுது எங்களைப் போல அவர் பாடசாலைகளை கற்பித்தார். புனித ஹென்றி அரசர் கல்லூரியை கற்பித்தார். பின்னர் உப அதிபராக அவர் பொறுப்பேற்றார். வலிகாம பகுதியிலே சிறந்த ஒரு அதிபராக அவர் அந்த பள்ளியை, புனித ஹென்றி அரசர் கல்லூரியை இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக வழிநடத்தினார். அந்த காலத்தில் இருந்த கொத்தணி பாடசாலைகளுக்கு தலைவராக, அதிபராக, முதல்வராக இருந்து பணியாற்றினார். உயர்கல்வி பல்கலைக்கழகத்திலே அந்த பல்கலைக்கழகத்தை வழிநடத்துகின்ற பணி பொறுப்புகளிலே சிறந்த அங்கத்துவம் வகித்திருக்கிறார். இவையெல்லாம் நாங்கள் அறிந்தது. அவர் ஆயராக பணியேற்ற பிற்பாடு யாழ் மறை மாவட்டத்தில் இந்த கல்வியை உயர்த்த வேண்டும் என்று கல்விக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்ததை நாங்கள் எல்லோரும் அறிவோம். ஆண்டவர் இயேசு ஒருமுறை சொன்னார், செசாருக்குரியதை செசாருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். கடவுளுக்குரியதை, ஆன்மீக வாழ்வை, ஆன்மீக கட்டுமானத்தை யாழ் திருச்சபையிலே உன்னதமாக இன்று தன்னுடைய ஆயத்துவ பணிக்காலம் முழுவதுமாக கட்டியெழுப்பி வருகின்றார். கடவுளுக்குரியதை கொடுக்கிறது மட்டுமல்ல, செசாருக்குரியதை, இந்த சமூகத்துக்குரியதை, சமூக கட்டுமான பணிகளுக்கு, குறிப்பாக கல்வி பணிக்கு எந்த அளவிற்கு தன்னால் தன்னை அர்ப்பணிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அர்ப்பணித்திருப்பதை கல்வி சமூகம் மாணவர்களாகிய நீங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். அதனாலே தான் இன்று ஆயருடைய இந்த பெயர் கொண்ட விழாவை கல்வி சமூகமாகிய நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
எங்களுடைய இலங்கை திருச்சபையின் வரலாற்றிலே போர்த்துகேயர் காலம் முதல் பிரித்தானியர் காலம் ஈறாக திருச்சபையினுடைய பணி, கல்விக்கான பணி அடிப்படையாக அமைந்திருந்ததை நாங்கள் எங்களுடைய பாட புத்தகங்களிலே கூட நாங்கள் கற்றுக்கின்றோம். அந்த காலத்திலே அகுஸ்தினியார் சபை மிஷினரிமார்கள், டொமினிக்கன் சபை மிஷினரிமார்கள், பிரான்சிஸ்கன் சபை மிஷினரிமார்கள், இயேசு சபை மிஷினரிமார்கள் போர்த்துகேயர் காலத்திலே இந்த கல்விக்கு தங்களை அர்ப்பணித்து இங்கே நம்மை வழிநடத்திய திருச்சபையின் தலைமைத்துவம் இந்த கல்விக்கு முக்கியமான பங்கை கொடுத்ததை நாங்கள் அறிவோம். பிற்பட்ட காலங்களில் அமலமரித்தியாய்கள் சபை, நம்முடைய திருக்குடும்ப கன்னியர் சபை, கார்மேல் கன்னியர் சபைகள் என்று இந்த யாழ் மறை மாவட்டத்திலே கல்விக்காக உழைத்த நம்முடைய துறவற சபைகள், நம்முடைய மறை மாவட்ட குருக்கள் என்று இந்த வரலாறு வருகின்ற காலத்திலே, நம்முடைய ஆயருடைய காலத்திலே இன்னும் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விசேஷ விதமாக நான் வன்னி பகுதியிலிருந்து பணியாற்ற ஒரு குரு, சிலர் என்னை கண் கண்டிருக்க மாட்டீங்கள். புதுக்குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயத்திலே ஆயர் அவர்கள் என்னை அதிபராக நியமித்து அந்த பாடசாலையை வழிநடத்தி அங்கே ஏழை மாணவர்களுக்கென்று ஒரு மாணவர் இல்லத்தை அமைத்து அப்படியான ஒரு சூழலிலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆயர் அவர்கள் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த போரினாலே பின்னடைந்த சமூகத்தை வன்னி பிராந்தியத்திலே இந்த கல்விக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து அண்மை காலங்களிலே இந்த எம்முடைய மறை மாவட்டத்திலே கல்வியை வளர்க்க வேண்டும் என்று அதிக பிரயாயத்தனம் எடுத்த ஒரு ஆயராக நம்முடைய ஆயர் இருக்கிறார். எப்படியாக முற்காலங்களிலே வெளிநாடுகளிலிருந்தும் துறவற சபையினர் வந்தார்களோ அவ்வாறே இன்றும் மறைமாவட்ட குருக்களையும் அவருடைய ஆசிரிய வளங்களை உயர்த்தியது மட்டுமல்ல, பாடசாலை வளங்களை உயர்த்தியது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய துறவற சபைகளை பயன்படுத்தி பாடசாலை எங்களுடைய பிள்ளைகளாகி உங்களுடைய எதிர்காலத்தை வளர்க்க வேண்டும் என்று இந்த கட்டுமான பணியில் ஈடுபட்டது மட்டுமல்ல, வெளிநாடுகளிலிருந்தும் குறிப்பாக இந்தியாவிலிருந்து நாங்கள் நீங்கள் அறிந்தீர்களோ அறிந்திருப்பீர்கள், முன்னுக்கு ஒரு பெரிய கட்டடம் பெறுகின்றது உயர்கல்வி. எங்களுடைய ஆரம்ப கல்வி, எங்களுடைய சிறார்கள் நர்சரி படிக்கின்ற அந்த கல்விக்கூடங்களை மட்டுமல்ல, இடைநிலை கல்வி, இன்னும் முறைசாரா கல்வி, தொழில் வளம் சார்ந்த கல்வி, உயர்கல்வி என்று பல்வேறு தூர நோக்கங்களை மையமாக கொண்டு அண்மை காலங்களிலே நம்முடைய ஆயர் அவர்கள் இந்த கல்வியை உயர்த்தி வருகிறார்.
விசுவமடுவிலே ஒரு முன்பள்ளி ஆரம்பத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. வியாகுல அன்னையினுடைய ஊழிய துறவற சபை என்று அந்த அருட்சகோதரிகள் தங்களை அர்ப்பணித்து அந்த முன்பள்ளியை வளர்த்து வருகிறார்கள். ஏற்கனவே இருக்கின்ற முன்பள்ளிகளை ஆயருடைய தலைமையிலே வளர்த்தப்பட்டு வருகின்றது. ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, இப்படியாக முறை சார்ந்த கல்விகள் மட்டுமல்ல, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் அல்லைப்பட்டியிலே ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. போரினாலே பின்தள்ளப்பட்ட வசதி இழந்த மாணவர்களுக்கு என்று இன்றைக்கு முல்லைத்தீவிலே மொன்ஃபோர்ட் சகோதரர்கள் இந்த கல்விக்கூடத்தை கட்டுமான பணியை ஆயருடைய கண்காணிப்பிலே வழிநடத்திலே கட்டி கொண்டு வருகிறார்கள். சலேசியன் சபை துறவிகள், பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் என்று ஆயர் வரவழைத்து இன்றைக்கு முறைசாரா கல்வி, தொழில்சார் கல்வி இவையெல்லாம் வன்னியிலே, வன்னி பிராந்தியத்திலே இன்றைக்கு கட்டுமான பணிகளிலே இன்றைக்கு உயர்ந்து வருகிறதை சிலவளை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பான பிள்ளைகளே. இப்படியாக எங்களுடைய எதிர்காலத்திற்கு ஆயர் தூர நோக்கோடு திட்டமிட்டு இந்த கல்வி பணியை புரிந்து வருகின்றார். கடவுள் ஆபிரகாமை அழைத்த பொழுது சொன்னார், உன் கண்களை ஏறெடுத்து பார், வடக்கே பார், கிழக்கே பார், தெற்கே பார், மேற்கே பார், எல்லா இடமும் பார். அதுதான் இந்த இறைவன் நமக்கு தந்த அழைப்பு. நாங்கள் இருக்கின்ற அந்த சிறிய வட்டத்துக்குள்ளே பார்க்காமல் ஒரு தூர தேசத்தை, எதிர்காலத்தை ஐம்பது வருடங்கள் நூறு வருடங்களுக்கு பின்னர் எப்படியாக இந்த இடத்திலே, இந்த மறை மாவட்டத்திலே கல்வி எழுந்து நிற்க வேண்டும் என்ற அந்த தூர தரிசன பார்வை கொண்ட எங்களுடைய ஆயர் தந்தை ஒரு சிறந்த கல்விமான், கல்வியாளனை இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரிடத்திலே அவருக்காக நன்றி சொல்லுகின்றோம். அவருடைய பெயர் கொண்ட விழாவிலே இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். தொடர்ந்தும் எங்கள் ஆயர் தந்தைக்கு இறைவன் உடலுள்ள நலத்தை கொடுக்க, அவருடைய பாரிய பணித்திட்டங்கள் சிறப்பாக நிறைவேற, குறிப்பாக இந்த அவர் மீள உருவாக்குகின்ற இந்த கல்வி பணி, குறிப்பாக போரினாலே பின்னடைந்த வறிய மக்களுக்கான இந்த கல்வி பணி எதிர்காலத்துக்குரிய திட்டத்தோடு வழிவகுக்கப்பட அவருக்காக நாங்கள் மன்றாடுவோம். நாங்கள் எங்களுக்காக ஆயர் அவர்கள் குருக்களை துறவிகளை அழைத்து நாங்கள் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் முன்னேற வேண்டும் என்ற அந்த தூர தரிசனத்தை கொண்டு எங்களை வழிநடத்தி வருகிறார். நாங்கள் அதற்கு பதிலளிக்க வேண்டும். ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும், கட்டுப்பாடுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும், அமைச்சல் உள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ வேண்டும். நாங்களும் எதிர்கால இலக்க இலட்சியத்தை தூர தரிசனம் உள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைத்துக் கொள்ளுகின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும். இதற்காகவும் இந்த இறையருளை கேட்டு தொடர்ந்தும் எங்கள் ஆயர் தந்தை அவர்களை இறைவன் உடலுள்ள நலத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பிரார்த்திப்போம்.